நங்க நங்க.
தங்கமே, முன்புறவே அண்ணமார்கள் ஒரு வாள் வீரர்கள்.
சரி.
யமலோகத்து படையே வந்தாலும் எதிர்த்து போர் செய்து வென்று விடுவார்கள் அண்ணமார்கள்.
உண்மைதானுங்க.
அப்பேற்பட்ட ஒரு சபத்தாலையை பார்த்து வீரமலக்காட்டிலே மாண்டு போனார் என்று சொல்றைய தங்கமாய்.
நங்க.
போன இடத்துல ஏதாவது தாமசமாயிருக்கும், வந்து விடுவார்கள். அரண்மனைக்கு போமா.
நங்க. மாண்டது மாதிரி தான் தெரியுது, மீண்டது மாதிரி எனக்கு ஒருபோதும் தெரியலைங்க நங்க.
அப்படி
கண்டதொரு கனவும் பார்த்ததொரு சொப்பனங்கள் கொஞ்சம் மோசமா தெரியுது நங்க.
அப்படி என்னம்மா மோசமா கண்டாய்?
ஐயோ நங்க, உங்க கல்யாணத்தன்னைக்கு கட்டின மாங்கல்யம் பாருங்க நங்க.
அடடா.
நங்க நிக்கி தங்க சாரம் தனக்கு சாரம், தங்க சாரம் தனக்கு சாரம்.
ஆமா அந்த சார், ஆமா அந்த சார்.
அங்க நிக்கி நாளைக்கேத்தோ வில்வச்சாரம், நாளைக்கேத்தோ வில்வச்சாரம்.
நங்கைகளா தங்கச்சாரம் தலைக்கு சார், தங்கச்சாரம் தலைக்கு சாரம்.
நான் வந்தாளுக்கு சாரம், நான் வந்தாளுக்கு சாரம்.
நங்கைகளா தாலி கேத்த வில்வாச்சார், தாலி கேத்த வில்வாச்சாரம்.
அங்கே நிக்கி தங்க சாரம் முடிநாளுவி, தங்க சாரம் முடிநாளுவி.
ஆமாங்க புடி நாளிவி, தங்கச்சாரம் புடி நாளிவி.
தங்கனைக்கு தடத்தில் விழுவ கண்டு, தடத்தில் விழுவ கண்டே.
நங்கைகளா
நங்கே.
உங்களோட தங்கச்சாரம் முடி நாளிவி, தங்கச்சாரம் முடி நாளிவி.
அவன் புடி நழுவி, அவன் புடி நழுவி.
ஐயோ நிற்கும் தடத்தில் விழுக கண்ட, தடத்தில் விழுக கண்ட.
அங்கனைக்கு பொண்ணுஞ்சாரம் பொடி சாரடு, பொண்ணுஞ்சாரம் பொடி சாராடு.
ஆமாம் பொடி சாராடு, ஆமாம் பொடி சாராடு.
அங்கனைக்கு பூவை கேத்தோ வில்வச்சாரம், பூவை கேத்தோ வில்வச்சாரம்.
நங்கைகளா பொண்ணு முடி சாராடு, பொண்ணு முடி சாராடு.
ஆமம்பூடி சாரடு, ஆமம்பூடி சாரடு.
உங்களோட பூவுக்கேத்த வில்வச்சார, பூவுக்கேத்த வில்வச்சாரம்.
அங்கனைக்கு பொண்ணு சாரம் புடி நழுவி, பொண்ணு சாரம் புடி நழுவி.
ஆமாங்க புடி நாளிவி, ஆமாம் புடி நாளிவி.
அங்கனைக்கு பூமியில் விழுவ கண்டு, பூமியில் விழுவ கண்டு.
நங்கைகளா பொன்னுஞ்சாரம் முடி நாளிவி, பொன்னுஞ்சாரம் முடி நாளிவி.
ஆமம்பூடி நழுவி, ஆமம்பூடி நழுவி.
ஐயோ ஐயோ பூமியில் விழுக கண்ட, பூமியில் விழுக கண்ட.
நங்க இந்த பொண்ணு ஜாரம் முடி நழுவி பூமியிலே.
தங்காய், அடடா ஐயோ விலக கண்ணே.
நங்க இந்த மாதிரி கணக்குலாம் கண்டிருக்கேன் நங்க. வழித்துணைக்கு மட்டும் வாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடலாமுங்க.
அம்மா தங்கமே,
அங்க
உங்க அண்ணமார்கள் அத்த மக்கள் மாமா மக்கள்னு சொல்லி உங்க அண்ணமார்களை கல்யாணம் போச்சம் அல்லவா?
ஆமா.
அம்மா நாங்க தான் அம்மா இன்னைக்கு வந்து உங்க அண்ணமாருக்கு ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டதுங்க, அண்ணனை பார்க்க போகணும் வழித்துணைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுகிறாய்.
ஆ ஆ ஆமா.
நீ சொல்லாததுக்கு முன்ன நாங்க கூட வருவோம்.
சரி.
ஆனா இருந்தாலும் உங்க அண்ணமார்கள் எங்களைத்தானே ஐயோ நாங்க மாலையிட்டால்
ஆ ஆ
நாங்க மன்னன் முகம் பார்க்கவில்லை, நாங்க பூ மூடும் சொன்னால் முதலா புருஷன் முகம்
சரி. பார்த்ததில்லே.
நாங்க வாழைக்கு கை கொடுத்து வாழை போக்காலானும் தங்கோ, தென்னைக்கு கை கொடுத்து வேறு போக்கில்
ஆமா ஆமா. ஆனாமெங்கோ.
கொண்ட மனைவி எதிரே வந்தால் ஆகாதுன்னு தனியருக்க மாலை கட்டி தனியாக எங்களை குடி வைத்திருக்கின்றார்.
ஆ
அப்பேற்பட்ட கொடிய கணவன் தேடித்தான் போகணும் பார்க்கணும்னு சொல்லையே, வீரவழக்காடுதான் நீ போனால் ஒன்னமாக ஒடியாக உன்னை எடுத்து மடி மேல குற வச்சு உனக்கு மடிமுகத்தை முத்தமிடுவார்கள்.
ஆ சரி. ஆமா.
ஆனால் எங்களை கண்ணில கண்ணாய் எங்கதால மிஞ்சுமா அம்மணி?
நங்க நான் இருக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதுங்க.
ஆம்.
நங்க வழித்துணைக்கு மட்டும் வாங்க, போயிட்டு வரலாமுங்க.
ஆனால் நீ அழகக்கூடியதை பார்த்தால் தான் எங்களுக்கும் பாவமாத்தான் இருக்கிறது.
ஆமாங்க.
அப்படியே உன்னுடன் வழித்துணைக்கு வாரமனு வை.
ஆ
வீதியிலே போகும்போது பார்க்கும் சனம் இது யாருன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவாய்?
எங்க நங்கேன்னு சொல்லுவேங்க. நங்க ஏனுங்க?
உனக்கு வெக்கமா இல்லை? நீ இருக்கும் மத்தியானத்துக்கு நாங்க இருக்கும் அத்துவானத்துக்கு தலைக்கு எண்ணெயும் காலுக்கு செருப்பும் ஆன துணியும் இல்லை.
சரி. ஆ சரி
இப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம். நீதானே அல பட்டு சேலை என்ன, நகரட்டு நாணயங்கள் என்ன எல்லாம் போட்டிருக்கின்றாய்.
சரி. ஆமா.
ஆனால் பொன்னர் சங்கருடைய மனைவிமார்கள் தான் என்று சொல்லி சொல்லுவதற்கு உனக்கு வெக்கமாக இல்லையா?
ஆ நங்க
எங்களுக்கு நல்ல பட்டுச்சேலை நகைகள் கொடுத்தால் வாரும் அம்மா.
வடநாட்டு கொத்துச்சாமியே நான் கையில கொடுக்குறேன் நங்க. வேணுங்கிற பட்டு பீதாமரத்தில உடுத்தி ஆடை அவனமரத்தி நீல வண்ண கண்ணாடியில் நின்னழகு பார்த்துட்டு வாங்க நங்க.
ஆகட்டும் என்று சொல்லி அக்கா தங்கை இருவாதி வேர்களும் தானே அந்த அரக்கத்திறகு மாளிகையை விட்டு அண்ணன் மாரம்மானைக்கு ஆதி வீரசாம
ஆ சரி. ஆ ஆமா. வாராங்கோ.
அப்படி வரக்கூடிய நேரத்திலே
சரி.
என் சுவாமியாகப்பட்டவர் தானே தங்கா உறவியாகப்பட்டவர் தான் அரவண மாளிகைக்குள்ளே சீக்கிரம் சென்று அலங்காரத்தை பண்ணி வாருங்கள்.
ஆமா. ஆ
இவ்வளவு காலமாக என்னுடன் தோழிகளும் தாதிகளும் இருந்தார்கள்.
ஆமா
அவரிடத்திலே எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி வந்தார்.
ஆமா.
வந்து பார்க்கையிலே பொன்னரும் சங்கரும் உட்கார்ந்துதான் ஆடக்கூடிய ஊஞ்சலாகப்பட்டது.
சரி. ஆமா.
பொக்குதான் தனியாக தான் ஆடிக்கொண்டிருக்கேன்.
சரி.
அந்த நேரத்திலே தாதிகளை பார்த்து தான் சொல்கிறார், மா தாதிகளா, எங்கம்மா நங்கமார்கள் தான் வழித்துணைக்கு வாரேன்னு சொல்லி வந்து விட்டார்கள்.
ஆ தங்கம். சரி.
நான் நங்கமார்களை கூட்டிக் கொண்டு நான் அண்ணம்பாடு காலத்தை பாருங்கிலே பார்க்கோனே எங்க பொன்னருவாரு நான் போய் பூமாயிலாம்
ஆ ஆ ஆமா. பார்க்கோனே.
போய் வாரடி செய்திகளா என்று சொல்லும் போது நாங்களும் வழித்துணைக்கு வேணாலும் ஆரம்பமா என்றார்.
ஆ. சரி. ஆமா.
வாண்டாமணி செடிகளா
அம்மணி.
இன்றுதான் தாதிகளுக்கெல்லாம் ஆறுதலும் தேறுதலும் சொல்லிவிட்டுத்தான் வந்து பார்க்க.
சரி.
அக்காதங்க இருவாதி இவர்களும் தானே குளிச்சு தலைமுழுகி குங்குமம் பொட்டு வச்சு வாத்து தலை குளிச்சு வன்னிரமான பொட்டு வைத்து பட்டுச்சேலை கட்டி நகைகளை எல்லாம் போட்டு முன்னழகு பின்னழகு பார்க்கையிலே பத்தான முத்தாய் மகளாய் பேசிக்கிறாங்க.
ஆ. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
அடியே அக்கா, பார்த்தையா நம்ம இளவ?
ஏக்கோ. ஏய் அழக.
அடி அதுதே அழகுதே.
ஆமா.
எவ்வளவு அழகா இருக்கிறார் நம்ம அரக்கத்துருவ மாளிகையிலே ராட்டை நூத்து கொண்டு பஞ்சு குலைய தெவண்டு கொண்டு பஞ்சப்பி கிடந்தான்.
பாரு. சரி. ஆமா.
குளிச்சுட்டு பட்டுச்சேலை கட்டி நகரப்பு நாணயத்தை போட எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறார் இல்லையா?
ஏ. ஆமா. ஆ.
வீரமலக்காடு போகலாம், அண்ணமார் உயிரோடு இருந்தா திரும்பி வரலாம், இங்க அண்ணமார்களும் மாண்டிருந்தா நாமளும் அங்கேயே மாண்டு போலாம்னு தங்கா சொன்னாரே.
ஆ. சரி. ஆமா.
போய் சாகரையா?
நான் எதுக்கு போறேன்?
அப்பாடா
கதவை தாழ் போட்டு உள்ள கோந்துக்கிட்டா போகுது.
அப்படியா?
அவங்களை கட்டி நம்ம என்ன சுகத்தை அனுபவிச்சு என்ன வருகிறோம்?
அதான் சீக்கிரமாக கதவை தாளிட்டு ரக்கை இருந்த இடத்தில் முட்டு கொடுத்தோம் என்று சொல்ல சாத்தி கதவடைச்சு தல் போட்டி உள்ளே இருந்தார் இறுக்கி கதவடைச்சு இளம்மன்
ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஓட்டாடச்சு.
அக்காதங்க இருவாதி இவர்களும் கெக்கலக்கைகளும் சிரிப்புகளாகத்தானே மாளிகையின் தாளிட்டுக் கொண்டு உள்ளே உட்கார்ந்து கொண்டார்.
சரி. ஆ.
அப்ப தங்கா உறவிதான அரண்மனைக்கு முன்னால வந்து நின்று அப்ப என்ன விதம் தான் தங்கம் இரு சமயம்
சரி. வேலையிலே நங்கே நங்கே
என்னடா அங்கே மதியலே
ஆ.
நகைகளா எங்க நம்ம அண்ணன் தேவியாலாம், நம்ம அண்ணன் தேவியாலாம்.
நங்கே நீங்க நம்ம அண்ணன் தேவியாலே, நம்ம அண்ணன் தேவியாலே.
நங்கைகளா எங்க பெரிய அண்ணன் தேவியாரே,
ஆமா.
நீங்க ஒரு பேசா திருமுகமோ, பேசா திருமுகமோ.
அங்கே நீங்க பேச திருமுகமே, பேச திருமுகமே.
நங்கைகளா எங்க சின்ன அண்ணன் தேவியலே,
நங்கே
நீங்க ஒரு சிரிக்க திருமுகமோ, சிரிக்க திருமுகமோ.
அங்கே நீங்க சிரிக்க திருமுகமே, சிரிக்க திருமுகமே.
நீங்க தாளத்தீரங்கண்ணங்க நானும் தங்காலும் வந்தேனுங்கோ, கதவத்தீரங்கண்ணங்க கண்ணி வெண்ணா
ஆ. சரி. வந்தேனுங்கோ.
வந்து கூப்பிடக்கூடிய நேரத்திலே நங்கமார்கள் ஏனும் பேசவில்லை, எடுத்த முகம் பார்க்கவில்லை.
சரி. ஆமா.
அப்பத்தானே தாரைத்தான் நங்க கதவை திறங்க கதவை திறங்க தட்டி பார்த்தார், ஏனும் கேட்கவில்லை.
சரி. ஆமா.
அப்பத்தான் தங்கா உறவிதான் கோபம் கொண்டார்.
சரி.
கொண்ட கணவன் மாண்டு விட்டார் என்று சொல்லி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நகை வேணும், பட்டுச்சீலை வேணும் என்று சொல்லி கேட்டார்களே.
ஆமா. ஆ. சரி.
ஆனால் இவர்களை இந்த காராள சமுதாயத்திலே விட்டுவிட்டு போவதா?
ஆ. ஆ.
விடக்கூடாது.
சரி.
அப்பத்தானே தான் பிறக்கும் போது அக்கினிச்சர மாலையோடு பிறந்திருக்கின்றேன்.
ஆ. சரி.
மாயவா, எங்க நங்கமார்கள் கல்யாணம் வச்ச நாள் முதலாகத்தான் இவ்வளவு நாளாக பத்தினியாக இருப்பது மெய்யாக இருந்தால் எங்க அண்ணமார்கள் தான் கத்தி முனையிலே பத்தும் சபையறிய கட்டிய மாங்கலியம் வேகாமல் இருக்க வேண்டும்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆமா.
ஆனால் எங்க நங்கமார்கள் தான் எங்க அண்ணமார்களுக்கு விரிக்காத முந்தாணி பத்தினியாக இருப்பது மெய்யாக இருந்தால் வேகாமல் இருக்க வேண்டும்.
ஆ. சரி. ஆமா.
செப்பேடு வட்டைய வேகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி மாயவரை நினைத்து மற்றதெல்லாம் வென்று தெரிஞ்சு வெஞ்சாம்பலாக வேண்டும் என்று சொல்லித்தானே அக்னிச்சரமாகிய வீசும்போது இங்க பத்தினிய சாவத்திலே அங்க பத்தி எரியுதுங்கோ, உத்தமிய சாவத்திலே ஓங்கியே.
சரி. ஆ. சரி. ஆ. சரி. எரிகிறதே.
அப்ப வளநாட்டு கோட்டையில தீ பிடிச்சது என்ன பக்கத்தில் இருந்த தாதிகள் எல்லாம் ஓடி ஓடியார்ந்தார். அப்ப முன்பதாக நின்று, அம்மா தங்கமே, என்னாச்சு இப்படி அக்னி சுவாயும் வீசித்தான் கொண்டருட்டு முழங்குதே இருந்தார்.
ஆ. சரி. ஆ.
அடியே சேடிகளா, பாருங்கடி சேடிகளா, இந்த இடத்துல எத்தனை பேர்த்துக்கு இல்லைன்னு வந்தவங்களுக்கு எங்க அண்ணமாரை எடுத்து கொடுத்திருப்பார், நீதி நியாயத்தை சொல்லி இருப்பார்.
அம்மணி. ஆ. ஆ.
அடியே அடியே சேடிகளா, நாங்க ஆண்ட அருமை என்ன, ஆண்டு வந்த காலம் என்ன,
ஆ. அம்மணி. ஆமா.
இப்போ அக்கினி கிரையாயி அலங்கோலம்மா
ஆனதடியே.
என்று சொல்லித்தான் கத்திக்கதறி கண்ணீர் விட்டு அழுகும் போது அந்த நேரத்திலே தான் மாயவனை நினைத்தார் தங்காபரவி.
சரி. ஆ.
வாயு பகவான் வர்ண பகவானை வரவழைக்க வர்ண பகவான் வந்து பொழிந்தார்.
சரி. ஆமா.
அக்கினியானது அவிந்தது.
சரி.
கருங்கல் கட்டடம் கலைஞ்சொழுந்து வெந்தது. செங்கல் கட்டடம் சிதறியே வெந்து சாம்பலாகும் போது உள்ளே வந்து பார்க்க கத்தி முனையிலே கட்டிய மாங்கலியமும் முந்தானி சிறகும் வேகாம இருந்தது.
ஆ. சரி. சரி. ஆமா.
நங்கமார்கள் பத்தினிதான் என்று எடுத்துத்தானே எடுத்து அடிமடியிலே கட்டிக்கொண்டு பார்க்கையிலே செப்பேடு வட்டையும் வேகாம இருந்தது.
சரி. ஆமா. சரி.
அதையும் எடுத்துக்கொண்டு என்னதான் இருந்தாலும் அன்னமாருடைய நங்கமார் அல்லவா, இந்த அங்கத்தை ஏதேனும் ஒரு நதிக்கரையிலே கரைத்து விட வேணும், அன்னமாருக்கு தோஷம் அல்லவா என்று சொல்லி அதையும் எடுத்து அடிமடியிலே கட்டிக்கொண்டு தங்கா உறவியாகப்பட்டவர் திரும்பி வரும்போதுதானே அப்ப தாதிகளெல்லாம் ஓடி ஓடியாந்து கொய்யோ முறையோன்னு கூச்சலிட்டு அழுதார்கள்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ. ஆமா. சரி.
நாங்களும் கூட வழித்துணைக்கு வாரமம்மா என்று சொல்லி அழுகும்போது பாண்டாமணி சேரிகளா, நாடெங்கும் படை தட்டித்தான் எங்க அண்ணமார்கள் படைபோர் ஒரு வீரமலக்காடு வேட்டை என்று போனார்கள்.
ஆமா. ஆ. ஆ.
எங்க அண்ணமார்கள் கூட போன அத்தனை பேரும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா.
ஆனால் நீங்கள் வர வேண்டாம்.
சரி.
எங்க அண்ணமார் உயிரோடு இருந்தால் திரும்பி வளநாடு வருகின்றேன், இல்லாவிட்டால் நானும் அங்கேயே மாண்டு போவேன் என்று சொல்லிவிட்டு அப்பத்தானே தாதிமார்களுக்குத்தான் அல்லவா ஒரு எடுத்துக் கொடுத்தார்.
ஆ. சரி. ஆமா.
அம்மா, என்னுடைய யாபகார்த்தமாக இந்த மாங்கலியத்தை வச்சு ஒரு வருஷம் ஒரு முறை மாங்கலிய நோம்பியாக கொண்டாடி வாருங்கள்.
ஆ. சரி.
முந்தாணி சிறகை வச்சு வருஷம் ஒரு முறையாக புடவைக்கார நோம்பியாக கொண்டாடி வாருங்கள்.
ஆமா.
கொண்டாடி வந்ததும் ஐயாக இருந்தால் நீங்கள் கட்டிய காமாட்சி மாங்கலியங்க அமுல் கலம்பேறி மிகவான தங்கால் காத்தரல் நான் வருவேன் என்று வாக்கை கொடுத்து விட்டு அப்பத்தான் அங்கத்தையும் செப்பேடு பட்டயத்தையும் எடுத்துக்கொண்டு அண்ணம்பாடியாளத்தாரங்கிலியா
சரி. சரி. ஆமா. ஆமா. தேடி வர.
அப்படி தேடி வரும்போது
சரி.
இந்த அங்கத்தை தான் கொண்டு போக ஏதோ ஒரு மண்ணு சொப்பானது வாங்கி உள்ள போட்டு கொண்டு போல, இது என்ன இருந்தா அப்படி முந்தானிலேயே முடிச்சு கொண்டு போவது என்று சொல்லி உடையார் வீட்டில வந்து ஒரு சின்ன சொப்பு ஒண்ணு கொடுங்கள ஐயா என்று கேட்க, அப்பத்தான் அவர் கேட்டார், அம்மா காசு கொடுத்தா பானை கொடுப்பேன்,
ஆ. ஆமா. சரி. ஆ. சரி.
இல்லை என்ன இல்லை என்னார். அப்ப தங்க அவர் சொன்னார், ஐயா என்னோட காசு இல்லை பணமும் இல்லை,
ஆமா. ஆ. ஆமா.
நான் கட்டானாகி என்ன செய்வேன், கட்டானாகி என்ன செய்வேன்,
ஐயா, நான் கட்டளை என்ன செய்வேன், கட்டளை என்ன செய்வேன்?
காசு பணம் இல்லைன்னு சொல்லி நீ அழகிறிய, வாரவி ஓரவி இருக்கிற சும்மா கொடுக்கறக்கா நாங்க ரெண்டு பேரும் செஞ்சு வச்சிருக்கிறோம், இப்படி எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்.
ஆ. சரி.
ஏன் இத்தனை அடுக்கி வச்சிருக்கிறீங்களே, இதுல ஒண்ணு கொடுங்க ஐயா எனக்கு அப்படின்னு சொல்லும் போது இல்லைன்னு சொன்னார்.
ஆமா. சரி.
அதுக்குள்ள பாம்பு இருக்குதம்மா, அது எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, அப்பத்தான் பத்தினியாளுக்கு ஒரு பானை இல்லைன்னு சொல்லி பாம்பு இருக்கிற சொன்னீர்கள், அத்தனையிலையும் பாம்புகள் இருக்கு கடவாயின்னு சாபத்தை கொடுத்து விட்டு திரும்பினால் தங்கம் உடையார் போய் எடுத்து பார்க்க அதுக்குள்ள பாம்புகள் இருந்தது.
சரி. ஆ. சரி. ஆமா.
ஒன்னு ரெண்டுன்னு சொல்லி ஓடி ஓடி எடுத்து பார்த்தா எடுத்த பானையில பாம்பு.
சரி.
பத்தினியா சாபம் பலித்து விட்டது.
ஆமா.
மன்னவனும் தேவியும் ஓடி வந்து காலை பிடிச்சு கதறி எழுதார்.
சரி.
ஐயோ சாமி, இப்படி எங்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டு போனா நாங்க என்னம்மா செய்து, ஏதோ தெரியாமல் அறியாமல் செய்துவிட்டோம், மன்னித்துக்கா என்று சொல்லி காலில் விழுகும் போது சொன்னா,
ஆ. ஆ. ஆ.
ஐயா எங்க அண்ணமார்கள் இருக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு எத்தனை எல்லாம் அள்ளி கொடுத்திருப்பார், எங்க அண்ணமார்கள் மாண்டு விட்டார் என்று சொல்லி நீ சின்ன ஒரு சொப்பு கூட நீ கொடுக்க மறுத்து விட்டாய், பத்தினியாளுக்கு பானை இல்லை என்று சொல்லி சொன்னதற்காக
ஆ. ஆமா. ஆ. சரி.
இந்த சாபத்தை விமோசனம் செய்வதாக இருந்தால் இந்த காரண வம்சத்துல பிறந்தவர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் கார்த்திகை மாசத்துல எங்க வீடெங்கும் ஜோதி எரிய தீபம் கொடுக்க வேணும், தை மாசத்திலே பொங்க வைக்க நீ பொங்கப்பானை கொடுக்க வேணும்.
ஆமா. ஆமா. சரி. ஆ.
அப்படி கொடுத்து வந்து பெத்தாம இருந்தானுக்கு எழுதிங்க சீர் வைத்து நீ கும்பிட்டு வந்தால் வெள்ளிக்கீழம்மா ஓரி உன் வீட்டு வாசல் வாரி விளையாண்டு
சரி. ஆ. ஆ. வாரேனம்மா.
உனக்குத்தான் 1000 பானை வரைஞ்சாலும் 500 தான் கைக்கு கிடை.
ஆமா.
திரிப்பான ஓட்டையாகும் வெடிச்சு பாதி.
சரி.
இப்படி பாதிக்கு பாதி கிடைக்கும், முழுசும் கைக்கு கிடைக்காது போயின்னு சொல்லிவிட்டு ஐயோ அண்ணன் எல்லாம் அண்ணே அம்பாடு காலத்தை பாடு காலத்தை
ஆமா. அண்ணே படையளத்தே வழிகளத்தே.
தங்கம் அது அரங்கிலியா அரங்கிலியா தேடி வாரா தேடி வாரா.
அண்ணே அண்ணே நல்லோ அண்ணே படையளத்தே கண்ணு படையளத்தே.
ஆமாங்கோ வடுகாலத்தை படுகாலத்தை
அம்மா அரங்கிலியா அரங்கிலியா தேடி வர கண்ணு தேடி வர.
அந்த ஒத்தையாடி பாறையிலே எங்க உத்தம்மியா அழுதுவாரா உத்தம்மியா.
அழுது வர.
வடநாட்டை விட்டு நேர் வடக்கு முகமாகத்தான் வரும்போது தங்காளுடைய நந்தவன கிணத்திலே தானே நாம் எத்தனை நகை போட்டு போய் இந்த நகை காசுப்பட்டு நம்மளை கொண்டு போட்டா நம்ம அண்ணனை பார்க்க முடியாது.
சரி. ஆமா.
இந்த அத்தனையும் கழட்டித்தான் தங்காளுடைய நந்தவன கிணத்திலே போட்டுவிட்டு
ஆமா. சரி.
தங்கா உறவியாகப்பட்ட ஒன்றி உருவியாகத்தான் வரப்பட்டு வரும்போது ஐயம்புறவி அண்ணா உங்க பல்லாக்கு போனாதாரா உங்களுக்கு பாதம் மாறையிலேயே இந்த தண்டியே போனாதாரத்தாரா
ஆமா. ஏ. ஆமா. சரி. மறையிலேயே.
அழுது புலம்பிக் கொண்டு அருங்கிலியும் வராங்க அருங்கிலியா.
ஆமா. வாராங்கோ.
மணப்பாறைக்கு அருகாமலை வந்து மண்டியிட்டு உட்கார்ந்து அழுதுவிட்டு மாயனூர் நதிக்கரையிலே வந்துதான் அங்கத்தை கரைத்து ஆத்திரை விட்டு விட்டு ஒருபடி மணலை பிடிச்ச சாதனா சமைச்ச காகமாமணிகளுக்கு கன்னத்தை வழங்கிவிட்டு தங்கா வரவிதானே அன்னம்பாடு காலத்தை அருங்கிலியா
சரி. ஆமா. சரி. ஆம். தேடி வர.
அண்ணா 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 எனக்கு வேகாத வையாளுங்கோ வெந்தாருஞ்சிங்காந்து அண்ணா அல்லு ஓடி துள்ளு ஓடி அக்கினியா.
ஆ. சரி. ஆமா. காந்தேதே.
அப்ப வீரப்பூர் பாளையம், வீரப்பூர் பாளையத்திலே சக்கர நாயக்கனார் தானே ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தவர் பார்த்தார்.
சரி. ஆமா.
சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கிறது.
ஆமா.
அண்ணா அண்ணா என்று சொல்லி அழுது கொண்டு போதே யாரோ தெரியலையே முடியாது வழிமறைத்து கேட்டார்.
சரி. ஆமா.
அம்மா தங்கமே, உன்னை பார்த்தால் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கின்றாய்.
ஆ. ஆமா.
இந்த வனத்திலே இந்த வேகாத வெயில் எப்படி அண்ணா அண்ணா அழுது போறையே, நீ யாரம்மா நீ?
ஐயா, எங்கள ஊர் பொன்னிவளனால புகழ பொன்சீமைங்க. தாய் பேர் ராமனையா, தந்தை பேர் உன்னுடைய சாமிங்க.
அடடா
எங்க அண்ணன் கூட்ட பொன்னர் சங்கருங்க.
சரி,
பன்றி மேல் சண்டை இன்னு படையெடுத்து போனாங்கோ.
அடடா ஆமா
கொம்பன் மேல் சண்டை இன்னு கூட்டமிட்டு
கண்ணருகோ போனாங்கோ
மாண்டார்களோ மீண்டார்களோ ஒரு செய்தியும் தெரியலீங்க ஐயா.
அம்மா தங்காய், அண்ணனை தேடி வீரமலக்காடு போறாயா?
ஐயா, ஆமாங்க.
வீரமலைக்காடு என்றால் ஈ நுழைஞ்சால் ஈக்கே இறகுடையும் ஈஞ்சமலக்காடு அவ்வளவு பெரிய காட்டுக்குள்ளே போய் பண்ண மாதிரி எப்படி அம்மா பாப்பாய்?
ஐயா, என்னோட உயிரை பணையம் வச்சாது எங்க அண்ணமாருக்கு முகத்தை பார்க்கணுங்கள ஐயா.
அப்படியா?
ஆமா.
அம்மா தங்கமே, நீ அரமனையை விட்டு வந்து எவ்வளவு நாள் ஆச்சோ தெரியாது.
ஐயா, ஆமா.
வாரும், என் வீட்டுக்கு காராம்பசு மாட்டு பால் இருக்கிறது.
சரி.
பால் குடிச்சு பசியாரி தண்ணி குடிச்சு தகையாரி போகலாம். வாரும் அம்மா.
ஐயா, எங்க அண்ணனை பார்க்காம நான் பாலும் குடிப்பதில்லை, பசிதாகம் தீர்வதில்லை, தண்ணி குடிப்பதில்லை தகவிட.
ஆமா. ஐயோ, தீர்வதில்லை.
ஐயா, உங்ககிட்ட ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போறேங்க ஐயா.
ஆம். இப்படி என்னம்மா கொடுக்கின்றாய்?
ஐயா, செல்லாண்டியம்மன் கோயில் பட்டயம் போடையும் நின்றுட்டு இருக்குதுங்க ஐயா.
சரி.
உங்கள்கிட்ட தந்துட்டு போறேன். எங்க அண்ணன்மாருங்க உயிரோடு இருந்தா திரும்பி வந்து வாங்கிக்கிறேனுங்க.
ஆம்.
மாண்டு மடிச்சிருந்தா நானும் அதே இடத்துல மாண்டு மடிச்சிடுறேங்க.
அம்மா தங்கமே, வயதான காலத்திலே இவ்வளவு பெரிய பொறுப்பை என்னிடத்தில் கொடுக்கின்றாயே, நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஐயா, ஐயா, வருஷம் ஒரு
ஆம். மாசி மாசத்திலே என்னை திருவிழாவாக கொண்டாடி வாருங்கள் ஐயா என்று கொடுத்துவிட்டு தங்கா வரவிதானே புறப்பட்டு வாராளா எங்க பொற்கொடி.
ஆ சரி. ஆ நாயகமே.
இப்படி அழுது கொண்டு வரும்போது மரத்தால் ஒரு கூந்தல் மறிப்பட்டு வாராதங்கம், செடியால் ஒரு கூந்தல் சிக்கப்பட்டு.
சரி. ஆ ஆமா. வாரங்கோ.
எம்பரவி அண்ணா, நம் அண்ணாகம் மாலை என்று சொல்லி நம்ம நாட்டிலே கேட்டாங்க நாகம்மாள நடந்து வார நாயகிக்கு
ஏ ஆமா. சரி. ஆனாச்சே.
வீரம்மாளை என்று சொல்லி நம்ம வீட்டிலே கேட்டாங்க வீரம்மாள நடந்து வார வீதிகள் வந்து
ஆ ஆமா. நேராச்சே.
அழுது புலம்பிக் கொண்டு வந்த தங்கா வரவிதான் மறந்தாடி விட்டுத்தான் வெண்முடியை நெருங்கினார்.
சரி.
மரங்களுவா மரத்தடியிலே உட்கார்ந்து, அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா, நீங்க போன தலைமுறையே
ஆ ஆ ஆ ஆமா.
ஐயோ போயிருக்கு அந்த வரியே.
அண்ணா, நீங்க போன தலைமுறையே போய் பூந்தோதாவரியே.
அண்ணா, நான் எங்கேயும் தேடுவானா?
அண்ணா,
ஐயோ எம்பூவி என்னகாலே.
அண்ணா, நான் என் கையில் தேடுவானோ எம்புறவி அண்ணர்களே.
அண்ணா, உங்களை காணோ கிடைக்கல.
அண்ணா,
இந்த கைவானத்து சோலையிலே என்ன கண்ணுக்கு எந்த அருகிலேயே.
உங்களை காணோ கிடைக்கலையே.
கண்ணுக்கு சிக்கிலியே.
இந்த அழகக்கூடிய சத்தம் அண்ணா அண்ணாங்கக்கூடியது தாய் பெரியகாண்டியம்மன் தானே.
சரி.
ஆண்பாதி பெண்பாதியாக இருந்த தாய் பெரியகாண்டியம்மனுக்குத்தான் தவம் கலைய மந்திகளையும் கன்னிமார்களையும் மகாமுனியையும் அனுப்பி விடும்போது கடிச்சு அடிச்சு கொன்று கொதறி விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள்.
ஆ. சரி. ஆ. ஆமா. சரி.
அத்தங்கால் அழகும் துயரத்தைக் கண்டு அதுகெல்லாம் எதுவும் செய்யவில்லை.
ஆமா.
வாமா என்று சொல்லி போகும்போது காடகள் பொறுக்கும் தங்கத்துக்கும் கதி வேலி முள் பொறுக்கு அங்க நாகம் கொட புடிக்கும் நல்பாம்பே
சரி. ஆமா. கடங்கோட்டே.
சிட்டுகள் பொறுக்க சிறுகுருவி முள் பொறுக்க அப்பத்தான் உச்சி மலைக்கான அழைத்து வரும்போது ஆ என்று மேல்ந்திருச்சால் ஆதி பெரியகாண்டியம்மன்.
சரி. ஆமா. சரி.
அப்பத்தானே ஐயோ தாயே என்று சொல்லி தங்கால ஒளி வந்து கட்டித்தாவி பிடிக்க கண்ணீர் விட சாபம் விமோசனமானது.
ஆ. சரி. ஆமா.
யார் என்று சொல்லி கேட்க பொன்னி நாட்டு பொன்னர் சங்கருடைய தங்கை நான்.
சரி. சரி.
அண்ணமார்களும் ஆண்டு விட்டாரும் ஆண்ட மரகத்தை தேடி வந்தேன் தாயே.
ஆ.
மாண்டவர்களை எழுப்ப நீதான் வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது தவாநிலையிலே உட்கார வைத்துத்தானே 3.75 நாளிகை தவம் செய்ய வைத்து ஈஸ்வரன வாதாடி எழுப்ப வரம் வாங்கியில பரமனட வாதாடி பார்க்க வரம் வாங்கியில பொன்னூசி கொஞ்சம் தங்கூசி தனிச்சடலா வரம் வாங்கிக் கொண்டு கொண்டமார்களுக்கு காயத்தை போறது கணமுறை தொடர்ச்சி எழுப்பும் கொண்டமார்கள் எந்திரிச்சுக்குவாங்கன்னு சொன்னார்.
சரி. ஆமா. சரி. ஆ. சரி.
இதே பிரகாரம் மலையை விட்டு கீழிறங்கி வரும்போது தண்ணீர் தாகம் ஆராட்டமாக நகமரச் சோலையில் அம்பை போட்டு சுனை உண்டாக்க அப்பத்தான் சுனை உண்டாக தண்ணீர் குடித்து விட்டு சிறுமலனையும் அளவுகளையும் ஒத்துக்கூட்டி மண் கரகமாக வேண்டும் மண் கரகமாக மண் கரகத்திலே தீர்த்தத்தை எடுத்து குக்கை அழுததால் குகண்டா பள்ளம் என்று வேறாச்சி தங்கால் அழுததால் அணி பள்ளம்
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ. ஆமா. பேராச்சே.
எடுத்தா தரகமதி அந்தியிட்டா.
வேப்பங்கூலே.
ஏ ரங்கமே என்ன ரங்கம் பகவதியே.